நாராயணன் திருப்பதி கூறியது.
நாராயணன் திருப்பதி
ஒரு அமைச்சர் செயல்படாமல் இருப்பது கூட, அதாவது ஒரு அமைச்சர் செயல்படாமல் இருக்கிறார்கள் என்று கேள்வி எழுப்புகிறீர்கள். ஒட்டுமொத்தமாக அரசியல் இருக்கக்கூடிய திமுக அரசியல் இருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர்களுமே செயல்படாமல் தான் இருக்கிறார்கள். வெகு விரைவில் இந்த ஆட்சி அகற்றப்படுகிறது என்று அரசியல் ரீதியாக பாஜகவுடைய கருத்தை அவர் தெரிவித்து சென்றிருக்கிறார். இது ஒருபுறம் அரசியல் ரீதியாக இருந்தாலும் மறுபுறத்தில் மக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நேரடியாக அதாவது ஒரு பகுதி மக்களுக்கு குடிதண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் அந்த பகுதி மக்களுக்கான பிரச்சனை அது. ஆனால் வடகிழக்கு பருவமழை என்பது ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்களுடைய பாதிப்பாக இருக்கிறது. அதே போல கோயம்புத்தூர், நீலகிரி, வெஸ்டர்ன் காட்சியில் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் இவை ஒட்டுமொத்தமாக பார்க்க வேண்டியது அனைவருடைய கடமை என்றாலும் அமைச்சர் கே கே ராமச்சந்திரனுக்கு தான் மிக முக்கியமான பங்கு இருக்கிறது. என்றால் அவர்தான் வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கிறார். அதே போல பேரிடர் காலகட்டங்களில் அவர்தான் முதற்கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதிகாரிகளோடு ஆய்வு செய்ய
செய்ய வேண்டும், அதிகாரிகளுடன் ஆய்வு கூட்டங்கள் நடத்தியிருக்க வேண்டும். முன்னதாக, அதாவது வடகிழக்கு பருவமழைக்கு முன்னதாக புரோட்டோகால் அடிப்படையில் ஒரு ஆய்வு கூட்டங்களை நடத்துவதும், அதிகாரிகளை அழைத்து பேசுவதும், முதன்மைச் செயலாளர்களை அழைத்து பேசுவதுமாக ஒரு கூட்டங்கள் எல்லாம் நடத்தி முடித்தார்கள் தலைமைச் செயலகத்தில். ஆனால் ஒரு பிரச்சனை நடக்கும் பொழுது களத்தில் நிற்க வேண்டும். ஒருவர் விபத்தில் இருக்க உயிரிழந்திருக்க தவிக்கிறார் என்றால் அவருக்கு அங்கு சென்று அவருக்கு குடிநீர் கொடுப்பதோ அல்லது அவருக்கு வெளியே வரக்கூடிய ரத்தத்தை கட்டுப்போடுவதோ அவருக்கு ஆம்புலன்ஸ் வரவழைத்து அவரை மருத்துவமனைக்கு அனுப்பி வைப்பதில் தான் மிக முக்கியமான கடமை. அப்படி செய்யாமல் அவர் ஆம்புலன்ஸ் மூலமாக சென்று மருத்துவமனைக்கு சென்று அவர் படுத்ததுக்கு பிறகாக சாத்துக்குடியும் ஆரஞ்சும் வாங்கி சென்று அவர் போய் நல்லா இருக்கிறீங்களா என்று பார்ப்பது அதெல்லாம் இரண்டாம் கட்ட செயல். ஆனால் அதுபோல அமைச்சர் ஒரு பாதிக்கப்படும் பொழுது, விவசாயிகள் பாதிக்கப்படும் பொழுது, மக்கள் பாதிக்கப்படும் பொழுது, குண்டும் குழியுமான சாலையில் பாதிக்கப்படும் பொழுது, மழைநீர் வடிகால்களில் தண்ணீர் போகாமல் வீடுகளுக்குள்ளாக தண்ணீர் புகும் பொழுதும், இது போன்ற மக்கள் நேரடியாக வடகிழக்கு பருவமழையால் பாதிக்கப்படும் பொழுது அமைச்சர் நேரில் இருந்து அதிகாரிகள் முறையாக பணியாற்றுகிறார்களா, அதற்கான முகாம்கள் தயார் நிலையில் இருக்கிறதா, அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதா என்று தொடர்ந்து ஆய்வுகள் இருக்க வேண்டும்.
வேண்டும். இந்த நேரத்தில் இணைப்பில் வந்து மூத்த பத்திரிகையாளர் VS Raman இணைந்திருக்கார். கேட்கலாம் சார், தொடர்ச்சியாகவே அமைச்சர் KKS Ramachandran எங்கிருக்கிறார் என்ற ஒரு கேள்வியும், அதே நேரத்தில் தொடர்ச்சியாக மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், ஆய்வு கூட்டங்கள் இல்லை, அமைச்சர் திரையரங்கில் சென்று படம் பார்த்ததாகவும் தகவல் கூறப்படுகிறது. ஆகவே உங்களுடைய முதற்கட்ட பார்வை எப்படி சார் இருக்கு?
கடந்த 20 நாளாக தமிழக வருவாய்த்துறை அமைச்சரை KKSR அவர்களை காணாமல் உள்ளார் என்பது தெரிய வருகின்றது. இரண்டாவது காரணம் என்றால், சமீபத்தில் நாகை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், பல மாவட்டங்களிலும் டெல்டா பகுதிகளிலிருந்து பேரிடர் மழை காலத்தினால வந்து மழை நீர் எல்லாம் பெய்து நெல்லில் சாகுபடி பண்ண முடியாம நெல்லெல்லாம் அழுகி கிடக்குது. இதை வந்து ஆக்சுவலா வந்து அதனுடைய எவ்வளவு சேதாரம் என்பது வந்து வருவாய்த்துறை அமைச்சர் தான் பார்வையிட வரணும். ஆனா வருவாய்த்துறை அமைச்சர் எங்கேயும் வரல. அதுக்கு காரணம் என்னன்னா, கட்சிக்குள்ளே மிகப்பெரிய கோஷ்டி பூசல் உச்சத்தில் இருக்குது. காரணம், இவர் கடந்த 2021 ஆட்சியில வந்து வந்தோன்னா வருவாய்த்துறை அமைச்சரானாரு. உடல்நிலை அவருக்கு சரியில்லாத ஒரு காரணமாக இருந்தாலும் தன்னை விடுவிக்க சொல்லாமல், உடல்நிலை கருத்தில் கொண்டானால் அவர் விடுவிக்க சொல்லாமல் ஃபீல்டுக்கும் வராமல் முழுக்க முழுக்க அந்த வருவாய்த்துறை தன்னுடைய பிஏக்களை வைத்து அவர் செய்து கொண்டு அந்த நிர்வாகத்தை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இதனால தலைமை வந்து திமுக தலைமையை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் கடும் அதிருப்தியாக இருப்பதாக என்று தகவல் தெரிய வந்துள்ளது. இருந்தாலும் இன்னைக்குள்ள சூழ்நிலையில் மக்கள் எங்க பார்த்தாலும் தண்ணியில தத்தளிக்கிற நேரத்துல விவசாயிகளுக்கு என்ன கொடுக்க வேண்டும், என்னென்ன கால்நடைகள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க, நெல் பயிர்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை வருவாய்த்துறை அமைச்சர் தான் ஆய்வு செய்ய வேண்டும். ஆனால் வருவாய்த்துறை அமைச்சர் எங்கிருக்கிறார், என்ன ஆனார் என்பதும் தெரியவில்லை. காரணம், சோசியல் மீடியாவில் தொடர்ந்து அவர் ஒரு திரைப்படம் கூட பார்த்துட்டு வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆகவே திமுக தலைமை அவர் மீது கடுமையான அதிருப்தியில் உள்ளது. எந்த தண்ணீர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட எந்த இடத்துக்கும் இவர் பார்க்க செல்லவில்லை. மாறாக வருவாய்த்துறையில் உள்ள தாசில்தார்கள், ஆர்டிஓக்கள், டிஆர்ஓக்கள், வருவாய்த்துறை அது துறை சார்ந்த சில அதிகாரிகள் தான் இதை பார்க்கின்றார்களே தவிர்த்து அமைச்சர் வந்தால்தான் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் ஆறுதல் சொல்ல முடியும். ஆனால் ஆறுதல் சொல்லக்கூட வராத ஒரு சூழ்நிலையில் உள்ள அமைச்சர்களை வைத்து எப்படி இவர்கள் வருவாய்த்துறை பேரிடர் போன்ற இந்த வெள்ள சேதத்தை எப்படி சமாளித்து இதனுடைய எஸ்டிமேட் எப்படி செய்யப்படுகிறார் என்று தெரியவில்லை. ஆனாலும் இந்த அரசு எப்படி சமாளிக்கணும், எல்லாம் மத்திய அரசு மீது பழியை போட்டுவிட்டு தப்பு விடுவதற்கான நிலைப்பாடு தான். சமீபத்தில் நம்முடைய இவர் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கூட என்ன சொன்னாரு, நெல் கொள்முதலுக்கும் நெல் தேக்கத்துக்கும் வந்து மத்திய அரசு ஒப்புதல் தரவில்லை என்று பொய் பொய்யான தகவலை பரப்பி வருகிறது. இதே போல வருவாய்த்துறை அமைச்சர் மீது உள்ள குற்றத்தை இருந்தாலும் அவர் வராமல் இருந்தாலும் இந்த அரசு வேண்டுமென்று மத்திய அரசு மீது இந்த அப்படியே வந்து திசை மாற்றி செல்லக்கூடிய கைவந்த கலை திமுக அரசுக்கு. ஆகவே அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது வருவாய்த்துறை அமைச்சர் வருவது அது பற்றி வருவாய்த்துறை செயலரும் இதுக்கான விளக்கம் கொடுக்கவில்லை, முதலமைச்சரும் இதுக்கு விளக்கம் கொடுக்கவில்லை. ஸோ வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த அளவுக்கு இவர்கள் வந்து நிவாரணத் தொகை வழங்குவார் என்பது கேள்விக்குறியாக உள்ளது சார்.
இந்த நேரத்தில் அமைச்சர் காணவில்லை என்று ஒரு புறம் கூறப்பட்டாலும் சமூக வலைதளங்களில் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இந்த நேரத்தில் எங்களுடன் இருக்க வேண்டிய அமைச்சர் காணாமல் சென்றிருக்கிறார், அவர் உதயநிதியை பிரபலப்படுத்துவதற்காகவும் அடுத்த கட்ட வாரிசாக அவரை வளர்த்தெடுப்பதற்காகவும் அமைச்சரை அமைதி காக்க திமுகவுடைய தலைமை அறிவுறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இது உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்கா, இல்லை வேற ஏதேனும் பிரச்சனை இருக்கா? ஒரு அரசியல் ரீதியாக எப்படி சார் பார்க்குறீங்க இதை?
அது 2026 வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலினை அவர்களை தான் முன்னிலைப்படுத்துவதற்கான தமிழ்நாடு முழுவதும் 38 மாவட்டங்களில் வந்து களப்பணிகளை ஆற்றிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல தனக்கு ஒத்து வராத சீனியர் அமைச்சர்கள்லாம் டோட்டலாவே ஓரங்கட்டதுக்கான நிலைப்பாடு இருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா KKSSR ஓரங்கட்டப்படுவார்கள் என்பது முதன்மையாக உள்ளது. அதே போல நீர்வளத்துறை அமைச்சரையும் ஓரங்கட்டப்படுகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் அவங்களுக்கு இனிமேல் நமக்கு பதவி கிடைக்காது, எம்எல்ஏ சீட்டும் கொடுக்க போறது கிடையாது. ஸோ அதனால தலைமை மீது சீனியர் திமுக அமைச்சர்கள்லாம் கடுமையான அதிருப்தியில் இருக்கிறாங்க. அந்த அதிருப்தியில வந்து KKSR Ramachandran அவர்களும் முதன்மையாக அதிருப்தியில் இருக்கிறாங்க. ஸோ அவர்களுடைய மாவட்டத்துல பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு பெரிய அளவுக்கு கோஆபரேட்லாம் பண்ணக்கூடாதுங்கிற நிலைமையில இளைய உதயநிதி ஸ்டாலினுடைய ஆதரவாளர்கள் என்ற நிலைப்பாடு தான் அதை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால தான் சீனியர் அமைச்சர்கள் சில இப்போ சமீபத்தில் கூட கே நேரு என்ன சொன்னார், உதயநிதி என்ன இன்ப நிதி வந்தால் கூட நாங்கள் அவர்களுக்கு ஆதரிப்போம் என்று சொல்லக்கூடிய நிலைகள் வார்த்தைகளை நம்ம பார்த்திருக்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் அவரை இந்த தேர்தலோட ஓரம் கட்டிடுவாங்க. சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு சீட்டும் கொடுக்க மாட்டாங்க என்ப வந்து என்னுடைய கருத்துங்க.
மிக முக்கியமான கருத்து இது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்கன்றதுக்காக அவர் மக்கள் பணியாற்ற மாட்டேன், நான் ஒரு அமைச்சராக இருந்தாலும் அமைதி காத்துக்கொள்வேன் அப்படின்னு இருக்கிறது சரியா? அந்த நடைமுறை சரியான போக்கா அது?
அதாவது திமுக பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு வந்து கண்ணு கெட்டுற தூரம் எதிர்கட்சி நம்மளை யாரும் கேட்க மாட்டாங்க, எதிர்கட்சிகள் இங்க சரியான ஒரு நிலைமையில யாரும் கேட்க மாட்டாங்க, அதனால நாம என்ன சொன்னாலும் மக்கள் நம்புவாங்க. அந்த மக்களை நம்ப வைக்கிறதுக்காக தான் அவர்களுக்கு தேவையான சாதகமான சில அரசு துறை IAS அதிகாரிகளை வைத்துக் கொண்டு களப்பணிகளை வந்து ஆற்றுறாங்களே தவிர்த்து, இது வந்து அவங்களுக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் 8 கோடி மக்கள் இருக்கிறாங்க, யாரும் நம்மளை கேட்க மாட்டாங்க, அந்த மாதிரி மனநிலையிலையும் ஒரு உதாசீன போக்கை தான் இந்த அரசு கடைபிடிக்கின்றது. ஆகவே அமைச்சரை வருவதை பற்றி அவங்க பெருசா கவலைப்பட மாட்டாங்க. எதிர்கட்சிகள் அதை விமர்சனம் செய்தாலும் நிச்சயமாக இதை திசை மாற்றி சொல்வதற்கு புதுசாக ஏதாவது பிரச்சனையை கிளப்பி விட்டுருவாங்க திமுக ஆட்சியில.
இந்த மாதிரி அமைதியாக இருக்கிறதுக்கு பதிலாக இவருடைய இலாக்காவை வேறு ஒரு அமைச்சருக்கோ அல்லது புதிய அமைச்சருக்கோ என்னன்னு கொடுத்து இந்த 2 மாதங்கள் பணியாற்ற வழங்கணும், இவரை இடமாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையும் வலுக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
கண்டிப்பா அமைச்சரை மாற்ற மாட்டாங்க. ஏன்னா வரக்கூடிய இந்த 4 மாசம் அந்த திமுக ஆட்சி கிளைமேக்ஸே 3 மாசம் 4 மாசம் அந்த கிளைமேக்ஸ் எண்டு கார்டு போடுறதுக்கு அந்த நிலைமையில இருக்கும்போது அந்த குறிப்பிட்ட இனத்தை உள்ள சமுதாயத்தை சேர்ந்த ஓட்டுக்கள் பாதிக்கும் தென் மாவட்டத்தில். ஸோ அதனால அமைச்சரை கண்டிப்பாக நீக்க மாட்டாங்க. அப்படியே ஒரு டெமோ மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கட்டும்னு சொல்லிடுவாங்க. காரணம் என்றால் தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆட்சியாளர்கள் வந்து சமூக நீதி என்று சொல்வார்கள். ஆனா ஆட்சியில் இருக்கிற பாதி அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஜாதி பின்னணியில தான் அவங்க செயல்படுறாங்க. அந்த ஜாதி பின்னணியில செயல்படும் போது சமீபத்தில் அமைச்சர் நம்முடைய KK sir அவரை சேர்ந்த சமுதாய அந்த மாநாட்டுல கூட என்ன சொன்னாங்க, யாரு வந்தாலும் செக்ரட்டரியிலயோ என் வீட்லயோ வந்தாலும் நான் இந்த ஜாதின்னு சொல்லி வா, நான் உன்னை எல்லா உதவியும் செஞ்சு தரேன்னு பகிரங்கமாக சோசியல் மீடியா பேட்டி கொடுத்தது, பேசினது எல்லாமே சோசியல் மீடியா வெளிச்சம் போட்டு காட்டுச்சு. ஆகவே இந்த நேரத்தில் KKSSR அவர்களை கண்டிப்பாக அமைச்சர் பதவியிலிருந்து நீக்குவது மிக கடின, நீக்க மாட்டாங்க. காரணம் என்ன, அதே போலதான் இது நீங்க எப்படி கேட்கறீங்களோ அதே மாதிரி உள்ளாட்சி துறையில 80% உள்ளாட்சி மன்ற தலைவர்களை நீக்கணுட நிலைப்பாடு இருக்கிறாங்க. ஆனால் தேர்தலை நெருக்கத்திற்கு காரணத்தினால்தான் இதெல்லாம் தள்ளி வச்சுக்கிட்டு திசை மாற்றி ஏதாவது பிரச்சனையை கிளப்பி மத்திய அரசு மீது பழி சுமத்துவார்கள், அல்லது மாநில ஆளுநர் மீது பழி சுமத்துவார்கள். இப்படியே அவங்க தள்ளிட்டு போயிடுவாங்க. ஆகவே அமைச்சர் KKSSR அவர்களை நீக்குவது வந்து ரொம்ப கடினம் தான்.
இந்த நேரத்தில் இணைப்பில் வந்து உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்த திரு VS ராமனுக்கு நன்றி. தொடர்ச்சியாகவே மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சாலைகளில் மக்கள் வழுக்கி விழுந்து கொண்டிருக்கிறார்கள். இருசக்கர வாகனங்களில் பயணிக்க முடியவில்லை. பள்ளிக்கூடங்களுக்கு குழந்தைகளை அழைத்து செல்ல முடியவில்லை. வடகிழக்கு பருவமழையுடைய 2 நாள் மழைக்கே பல்வேறு மாவட்டங்களில் பயிர்கள் நெல் மணிகள்லாம் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது.
கடலூரில் விவசாயிகள் பாதிப்பு, தஞ்சை, திருவாரூர், நாகையில் விவசாயிகள் பாதிப்பு, வட்டிக்கு பணம் வாங்கி விவசாயம் செய்தோம், ஆனால் முழுவதுமாக தண்ணீரில் மூழ்கிவிட்டது, யார் பதிலளிக்கப் போகிறார்கள்? அரசு கண்டும் காணாமல் இருந்து கொண்டிருக்கிறது, அமைச்சர் வந்து பார்க்கவில்லை என்று மக்கள் பெரும் ஒரு குற்றச்சாட்டுகளையும் வேதனையும் வெளிப்படுத்தியிருந்தாலும் கட்சி ரீதியாக தனக்கு சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பளிக்க மாட்டார்கள் என்று அமைச்சர் அமைதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. மறுபுறத்தில் எது எப்படியாயினும் உதயநிதி ஸ்டாலினுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படுகிறது, மூத்த அமைச்சரெல்லாம் ஓரங்கட்டப்படுகிறார்கள் என்று கட்சி சார்ந்து பல விஷயங்கள் இருந்தாலும் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று அரசை ஆளக்கூடிய முதலமைச்சர் இந்த நேரத்தில் அனைவருமே பணியாற்ற வேண்டும், அமைச்சர்களெல்லாம் களத்திற்கு செல்ல வேண்டும் என்று கூற வேண்டிய முதலமைச்சர் ஏன் அமைதி காத்து கொண்டிருக்கிறார் என்ற ஒரு கேள்விதான் பெருமளவிற்கு எழுந்திருக்கிறது. முதலமைச்சர் செயல்படாமல் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப் போகிறாரா அல்லது பொறுத்திருந்து இந்த 3 மாத காலத்தை, இந்த திமுகவுடைய ஆட்சி காலத்தை முடிக்கப் போகிறாரா என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. நாம் எப்படி பொறுத்திருந்து பார்த்தாலும் மக்களுடைய பாதிப்பு பெருகிக் கொண்டே இருக்கிறது. ஆகவே இனியும் முதலமைச்சர் அமைதி காக்காமல் நடவடிக்கை எடுத்து செயல்படக்கூடிய அமைச்சர்களை உடன் வைத்துக்கொண்டு இந்த வடகிழக்கு பருவமழையில் எங்கெங்கெல்லாம் பாதிப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் மக்கள் பாதிக்காமல் நடவடிக்கை எடுப்பதும், இந்த மழைநீர் வடிகால் பணிகளை முறையாக செய்யாமல் விட்டிருந்தாலும் மழை பெய்யும் பொழுது இல்லாமல் மழை பெய்ததுக்கு பிறகாக தண்ணீர் தேங்கக்கூடிய இடங்களிலெல்லாம் உடனடியாக தண்ணீர் எடுப்பதும், விவசாய நிலங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்குவது, அதை முறையாக போய் ஆய்வு செய்வது, மத்திய அரசிடம் நிதி கேட்டிருக்கிறோம், நிதி வருவதற்கு காலதாமதமாகிறது என்று அரசியல் ரீதியாக பேசாமல் உடனடியாக தமிழக அரசால் என்ன செய்ய முடியும் என்பது குறித்தெல்லாம் முதலமைச்சர் ஆய்வு செய்வது மட்டுமல்லாமல் செயல்படாமல் இருக்கக்கூடிய அமைச்சர்களை களத்திற்கு சென்று ஆய்வு செய்ய உத்தரவிடுவாரா என்பதெல்லாம் பல்வேறு மில்லியன் டாலர் கேள்வியாக தான் இருக்கிறது. ஆகவே மக்கள் தங்களை தாங்களே தற்காத்துக் கொள்வதற்கு தயாராக வேண்டிய ஒரு சூழலிலும் காலகட்டத்திலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய அளவிற்கு தான் திமுகவுடைய ஆட்சி இருக்கிறது என்று மூத்த பத்திரிகையாளர் திரு துரை கருணா, அதே போல பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் ஒருவராக இருந்த திருப்பதி நாராயணன் கூறியிருக்கிறார். அதே போல மூத்த பத்திரிகையாளர் VS Raman கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இணைப்பில் வந்து கருத்துக்களை தெரிவித்த 3 விருந்தினருக்கும் அதே போல தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் தங்களை தாங்களே தற்காத்துக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற நடவடிக்கைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஆட்சியாளர்கள் இனியும் அமைதி காக்கப் போகிறார்களா அல்லது நடவடிக்கை எடுக்கப் போகிறார்களா, அமைச்சர் களத்திற்கு வரப்போகிறாரா அல்லது வீடுகளிலே தங்கி ஐசோலேட் தன்னைத்தானே அவர் மறைத்துக் கொள்ளப் போகிறாரா என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அமைச்சர் களத்திற்கு வர வேண்டும் என்பது அனைவருடைய எண்ணமாக இருந்தாலும் அமைச்சர் வரப்போகிறாரா இல்லையா என்பதை மேலும் வரக்கூடிய நாட்களில் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. யாரை பிரதிநிதித்துவம் படுத்தினாலும் அரசு ஆளக்கூடிய அரசு என்பது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையில் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களித்த மக்களுக்கு உண்மையாக நியாயமாக பணியாற்ற வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எண்ணமாக இருக்கிறது. அதை தான் நாமும் வலியுறுத்துகிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன செய்ய போகிறது அரசும் முதலமைச்சரும் என்று.